Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ராகி மாவை வச்சு சத்தான adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வாரத்துக்கு 2 தடவை இல்லை 3 தடவை இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிடலாம். பெரும்பாலும் நம்ம ராகி மாவில் புட்டு செஞ்சு சாப்பிடுவோம், thosai செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம manathakkaali கீரையும் ராகி மாவும் வச்சு ஒரு adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். manathakkaali keerai ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இந்த keerai கிடைக்கலனா நீங்கள் முருங்கைக்கீரை வச்சு கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 4 வெள்ளைப்பூடை தட்டி வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இது கூட மிளகாய் வெற்றலை 1 மணி நேரத்துக்கு முன்பே ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து 1 ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச மிளகாய் வெற்றலை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கேப்ப மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோம்பு மிளகாய் வத்தல் விழுதை அது கூட சேர்த்துக்கலாம். manathakkaali கீரையை நல்லா பொடிசாக நறுக்கி அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றாமே கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவைக்கேற்ப adai சுடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு உருண்டை தட்டி வச்சுக்கிறலாம். இப்போ தோசைக்கல்லில் அடுப்பில் வச்சு தோசைக்கல் நல்லா காஞ்சதுமே அடைக்கு தேவையான மாவை எடுத்து அதில் நல்லா ரவுண்டு ஷேப்பில் வர மாதிரி தட்டி விட்டுடலாம். ஆயில் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக சுற்றி ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ அடி பக்கம் நல்லா முருக வெந்ததுமே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி போடணும், இல்லாட்டி திருப்புறதுக்கு வராது. அதனால் adai தோசையோட அடிப்பாகம் நல்லா முருகலாக நிறம் மாதிரி வந்ததுமே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டதுமே சுற்றி சுற்றி விட்டு நல்லா வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி முருகெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறலாம். அதே மாதிரி இன்னொரு adai தோசைக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ இரவு நேரங்களில் சுகர் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, பொதுவாக 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் thosai, இட்லி இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி adai thosai சாப்பிட்டு வந்தால் ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. இந்த adai thosai செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். புதுசாக செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த வீடியோவை பார்த்து செஞ்சிடலாம். இந்த adai தோசைக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த adai தோசையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ adai thosai ரெடி ஆயிருச்சு. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.